உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், கும்பகோணம் ஸ்ரீ நாகேஸ்வர சுவாமி கோயிலிலே ஜீரக விநாயகர் என்ற திருநாமத்துடன் கணபதி கையில் குடையுடன் தும்பிக்கையிலே அமிர்த கலசத்துடன் காட்சி தருகிறார். அன்பர்கள் இதை நினைவில் நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் வாழ்க்கையிலே அவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 26/2/2025, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி 14வது நாள். இன்றைய விசேஷம் சுபமுகூர்த்த நாள், மகா சிவராத்திரி, ராமேஸ்வரம் ராமநாதர் பர்வத வர்த்தினி அம்மன் தேர், ஒப்பிலியப்பன் கோவில் சீனிவாசர் பவனி, திருவண்ணாமலையிலே ஈசனின் அடிமுடி அரி பிரம்மா தேடிய லீலை, சதுர்தசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை. மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலை 10:30 12 மணி வரை. திதி திரியோதசி காலை 10:18 வரை. இன்றைய நிலப்பு நட்சத்திரம் திருவோணம் மாலை 4:51 வரை. யோகம் சித்த மரண யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கடக ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பெண் மயக்கத்தில் மதி இழக்கும் தோஷம் நீங்க. திருமணத்திற்கு ஜாதகங்களை தேர்வு செய்யும் பொழுதே பெண்ணுக்கு வரும் கணவரின் ஒழுக்கத்தை தெரிந்து தேர்வு செய்தால் மகிழ்ச்சியான குடும்பம் இருக்கும். தங்கள் பிள்ளைகள் காதல் மோகத்தில் பலியாகி விடக்கூடாது என்பதுதான் பெற்றோர்களுக்கு பெருங்கவலை. இது போன்ற காதல் தோஷம் அனைவருக்கும் வராது, ஒரு சில ஜாதகர்களுக்கே வரும். அதுபோல திருமணமான பிறகும் சில கணவர்கள் காதல் மன்னர்களாக மாறி விடுவார்கள். ஒருவர் ஜாதகத்திலே சுக்கிரன் 6ஆம் இடத்தில் இருந்தால் அவர் எப்பொழுதும் பெண்களின் மீது மோகம் உள்ளவராய் பெண்களுடைய தொடர்பு உடையவராயும் இருப்பார். ஒருவரது ஜாதகத்தில் லக்னத்துக்கு உரியவர் சுக்கிரன் வீட்டிலே இருந்தாலும் அல்லது சுக்கிரனோடு சேர்ந்தால் லக்னத்தில் சுக்கிரன் வீட்டில் இருந்து சுக்கிரனால் பார்க்கப்பட்டார் அந்த ஜாதகர் ஒழுக்கமானவராய் இருக்க மாட்டார். இந்த விவரத்தை ஜாதக பொருத்தம் பார்க்கும் பொழுதே தெரிந்து கொள்ளலாம். இது போன்ற ஜாதகம் அமைந்துள்ள பிள்ளைகளை பெற்றவர்கள் தன் மகன் திருந்த மாட்டானா என்று ஏந்துவார். அந்த ஏக்கம் அவர்கள் வாழ்க்கை முழுவதும் இருக்கும். இதுபோல ஜாதகத்தை ஆய்வு செய்யாமல் திருமணம் செய்துவிட்டு காதல் மன்னராய் உள்ள கணவரின் பிடியிலே சிக்கி தவிக்கும் பெண்மணிகளும் உள்ளனர். காதல் மன்னராக உங்கள் பிள்ளையை பெற்றவர்களும் அப்படிப்பட்ட கணவரை அடைந்த பெண்களும் மனம் தளராது இந்த எளிய பரிகாரத்தை செய்தார். காதல் தோஷம் உள்ளவர்கள் மனம் திருந்தி ஒழுக்கத்தோடு வாழ்வார். அது முதலாவது பரிகாரம். காதல் மன்னராக உள்ள பிள்ளையோ கணவரோ திருந்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஆஞ்சநேயரை நாட வேண்டும். அருகில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு தொடர்ந்து 27 சனிக்கிழமைகள் சென்று வேண்டுதல் செய்ய வேண்டும். 27 வாரம் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்ற வேண்டும். ஒவ்வொரு முறையும் உங்கள் வேண்டுதலை ஆலயத்தில் அமர்ந்து 30 நிமிடங்களாவது ஆஞ்சநேயரிடம் சொல்ல வேண்டும். உங்கள் வேண்டுதலை ஆஞ்சநேயர் ஏற்றுக்கொள்வார். உங்கள் மகன் அல்லது கணவரை திருத்த வைப்பார். இது அனுபவத்தில் கண்ட உண்மையாகும். அடுத்தது இரண்டாவது பரிகாரம், ஆலயம் சென்று ஆஞ்சநேயரை வணங்க முடியாதவர் தங்கள் கோரிக்கையை மனதில் வேண்டிக் கொண்டு சுக்கிரனுடைய காயத்ரியை அவர்கள் தொடர்ந்து சொல்ல வர காதல் மன்னராய் இருந்தவர்கள் கூட நல்லவர்களாக மாறுகின்ற தன்மையை அடைவார்கள். அல்லது மன்மத காயத்ரி என்று ஒன்று உண்டு, அதை அவர்கள் சொல்லி வர வீட்டில் இருந்தபடியே தினமும் 9 முறை பாராயணம் செய்ய வேண்டும். அப்படி செய்து வந்தால் அவர்கள் மனம் திருந்தி மனம் வருந்தி இந்த தவறுகளை செய்யாமல் தங்களுடைய வாழ்க்கையிலே ஒழுக்கம் உள்ளவராக மாறிவிடுவார். இந்த பதிவுகள் யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை சேர்த்து கொள்ளும்படி உங்களை தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நான்காவது ஸ்தானம், நான்காவது பாவம் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. மாத்துஸ்தானம் என்று கூறப்படுகின்ற தாய் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. வாகனஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. வீட்டுக்குரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்ற ஸ்தானமாக அழைக்கப்படுகிறது. அடிப்படை கல்வி ஸ்தானமாக அழைக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஸ்தானத்தை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பகுதியிலே இந்த பதிவிலே பார்த்து வருகிறோம். தாய் ஸ்தானம் சந்திரன் கெட்டு விட்டால் நான்காம் அதிபதியும் கெட்டுவிட்டார், இருவரும் கெட்டுவிட்டால் தாயாரின் நிலை பாதிக்கும், தாயாருடைய ஸ்தானம் பாதிக்கப்படும். சந்திரன் 12இல் இருக்க அல்லது நீச்சம் பெற்று இருக்க தாயாரின் உடல் நலம் பாதிக்கப்படும். நான்காம் அதிபர் 12இலே இருக்க தாயாரின் உடல் நலம் பாதிக்கப்பட்டு ஜாதகரை விட்டு பிரிந்து விடுவார். சண்டை போட்டுக்கொண்டே இருப்பீர்கள், அதனால் இழந்து விடுவீர்கள். இளம் வயதிலே நான்காவது வீடு கெட்டு போய் அந்த அதிபருடைய தசா நடக்க தாயார் மரணம் அடைவார். சந்திர லக்னத்துக்கு ஆறாவது வீட்டிலே செவ்வாய், நான்காம் வீட்டிலே சனி இருக்க ஜாதகர் இளம் வயதிலே பெற்ற தாயை பறிகொடும். நான்காம் அதிபரும் சந்திரனும் கூடி ஆறாவது வீட்டிலே பகை நீச்சமாக இருக்க ஜாதகர் இளம் வயதிலே பெற்ற தாயை பறிகொடுப்பார். நான்காம் இடமும் ஆறாம் இடமும் 12ஆம் இடமும் சந்திரனின் நிலை கொண்டு தாயாரின் நிலை கூற வேண்டும். லக்னாதிபதியும் நான்காம் அதிபரும் நட்பு கிரகங்களாய் அமைந்து இருவரும் பரிவர்த்தனை பெற்றிருக்க தாய் மகன் இருவரும் பாசமாக இருப்பீர்கள். லக்னாதிபதி நான்காம் அதிபர் பகையாக நிற்க அல்லது பகை ஸ்தானத்திலே சாரத்திலே நிற்க விரோதிகளாய் இருப்பார் என்பது ஒரு கணக்கு. நான்காம் வீட்டிலே தீய கிரகம் நின்று ஐந்தாம் அதிபரோடு சனி கூடி 12இல் இருக்க தாயின் சாபம் ஜாதகருக்கு இருக்கிறது. இந்த சாபத்தால் இந்த பிறவியில் குழந்தை பாக்கியம் ஏற்படாது. நாளைய தினம் இதே தாயாருடைய நிலை நாம் பார்க்க இருக்கின்றோம் மற்றும் உறவினர்களுடைய நிலையும் நாம் பார்க்க இருக்கின்றோம்.
ஐந்தாவது பகுதியாய் இருக்கின்ற சிவபெருமானின் அருள் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் மட்டும்தான் என்பது இன்றைய தலைப்பு. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் சிவனின் கடாட்சம் சிவபெருமானுக்கு பிடிக்கும் என்பதே இந்த பதிவினுடைய நோக்கம். சிவபெருமானுக்கு பிடித்த ராசிகள், சிவபெருமானுக்கு உகந்த ராசிகள் அது என்ன? இறைவன் என்றால் அனைத்து ராசிகளையும் பிடித்தவராகத்தானே இருக்க வேண்டும். அது என்ன அவருக்கு விருப்பமான ராசி என்று நீங்கள் கேள்வி கேட்பது என் மனத்திரையிலே ஓடுகிறது. இயற்கையாகவே சில ராசிகளை சிவனின் கடாட்சம் கூடுதலாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ராசிகளை தான் சிவனுக்கு பிடித்த ராசி என்று நாம் கூறுகிறோம். எந்த ஒரு துன்பம் நேர்ந்தாலும் அந்த கடவுள் அதற்கு உகந்த ராசிகளை கைவிடாது என்பது நம்மில் பலருக்கு தெரியும். நம்மில் பலருக்கு சிவபெருமான் இஷ்ட தெய்வமாய் இருப்பார். ஆனால் சிவபெருமானுக்கே இஷ்ட ராசி என்று 4 ராசிகள் உள்ளது. அதனை பற்றி தான் இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். கடவுள் நம்பிக்கை ஒரு சிலருக்கு இருக்கும், ஒரு சிலருக்கு இருக்காது. ஆனால் பெரும்பாலும் கடவுளை வணங்குவோம். பெரியவர்கள் குழந்தையை தத்து கொடு என்று சொல்வார்கள். அப்படி தத்து கொடுக்கும் பொழுது அவர்கள் ராசியை வைத்து எந்த கடவுளுக்கு உகந்தவர்கள் என்று பார்த்து தத்து கொடுப்பார்கள். அதுபோலதான் எந்த ராசிக்காரர்களுக்கு இந்த கடவுளை வணங்க வேண்டும் என்பதை இந்த பதிவின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். முதலிலே mesham. சிவபெருமானுக்கு பிடித்த ஒரு ராசி மேஷ ராசிக்காரர். இயற்கையாகவே கடவுள் நம்பிக்கை உடையவர். கடவுள் நம்பிக்கை அதிகம் உடையவர்களாக இருப்பார்கள் மேஷ ராசிக்காரர்கள். அவர்களால் ஒரு வேலையும் செய்ய முடியாவிட்டாலும் மற்றவர்கள் அந்த வேலையை பயனடைய வேண்டும் என்று நினைப்பார்கள். மேஷ ராசியிலே பிறந்தவர்களுக்கு எப்பொழுதும் சிவபெருமானின் அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதே போல இவர்கள் சிவபெருமான் மற்றும் முருகக் கடவுள் மீது பக்தி உடையவர்களாக இருப்பார். திங்கட்கிழமை அன்று உங்களால் முடிந்த அன்னதானத்தை செய்து சிவபெருமானின் அருளை பெற்றுக் கொள்ளலாம். அடுத்தது கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு இது பார்வதி தேவிக்கு அம்சமான ராசி. சூரியன் சிவன் குறிக்கிறது, சந்திரன் பார்வதியை குறிக்கிறது. பார்வதி தேவியின் மாதம் பொருந்திய கடக ராசிக்காரர்களுக்கு சிவபெருமானுக்கு பிடித்த ராசியாக கருதப்படுகிறது. கடக ராசிக்காரர்கள் தாயின் மீது அதிக பற்று கொண்டவர்களாய் இருப்பார்கள். இவர்கள் மற்றவர் மீது இரக்கம் உடையவர்களாக இருப்பார். அடுத்தது kanni ராசி. கன்னியா ராசியை சார்ந்தவர்கள் மற்றவர்கள் சொல்வதை அப்படியே நம்பி விடுவார். மற்றவர்களுக்கு உதவி என்று கேட்க வந்தால் இவர்களிடம் இல்லை என்ற குணம் இருக்காது.
அப்படி சொல்ல மாட்டார்கள். இரக்க குணம் கொண்டவர்களாக இருப்பார். இந்த ராசியும் சிவனுக்கு உகந்த ராசியாக இருக்கிறது. உங்களால் முடியும் பொழுது அகத்திக்கீரை, வாழைப்பழம் போன்ற பொருட்களை வாங்கி பசுவிற்கு கொடுக்கலாம். அடுத்தது கும்பராசி. இவர்கள் எல்லாரையும் நல்லவர்கள் என்று நம்பி விடுவார்கள். இவர்களையும் சிவபெருமானுக்கு பிடித்த ராசியாக சாஸ்திரத்தில் கூறப்படுகிறது. இவர்களின் கூட இருப்பவர்கள் மகிழ்ச்சியாக வைத்திருப்பார்கள் என்று நினைப்பார்கள். திங்கட்கிழமையிலே மற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த தானத்தை கொடுப்பதால் உங்களது வாழ்விலே செல்வ செழிப்போடு இருக்கலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் ஜோதிடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் பார்க்க விரும்பினால் இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலனையும் நீங்கள் கேட்க வேண்டும். அதுபோலவே ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்குரிய மாத பலனும் இந்த பகுதியிலே நாங்கள் வெளியிடுகின்றோம். அதை கேட்டு நீங்கள் பெற்ற உண்மையை, அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கடைசி பகுதி 6வது பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய அந்த தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சின்ன சின்ன தோல்வி மனப்பான்மையால் மன இறுக்கம் அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக நியாயம் கேட்க போய் பெயரை கெடுத்துக் கொள்ளாது. வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். உத்தியோகத்தில் கூடுதலாய் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். விட்டு கொடுத்து போக வேண்டிய. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சின்ன சின்ன தோல்வி மனப்பான்மையால் மன இறுக்கம் அதிகரிக்கும். மற்றவர்களுக்கு நியாயம் கேட்க போய் பெயரை கெடுத்து கொள்ளாது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதலாய் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள் இது. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
கடந்த கால சுகமான அனுபவங்களை சாதனைகளை அவ்வப்பொழுது நினைத்து மகிழ்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரையை தருவார்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த கால சுகமான அனுபவங்களை சாதனைகளை அவ்வப்பொழுது நினைத்து மகிழ்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரையை தருவார்கள். முயற்சிகள் பலிதமாகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றும் வகையில் சற்று அலைச்சல்கள் ஏற்படும். மற்றவர்களோடு பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். அவரிடம் எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கும். வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றும் வகையில் சற்று அலைச்சல் ஏற்படக்கூடும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அம்மன் சக்தி அம்பாள் வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திர பாடலை பாடி சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். செலவுகள் அதிகரித்து காணப்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள். உணர்ச்சி பூர்வமாய் பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாய் பேசுவீர்கள், செயல்படுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். பிள்ளைகளால் சிலருக்கு மதிப்பு கூடும். சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் நிம்மதி உண்டாகும். புதிய பாதை தெரிகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரித்து காணப்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள். உணர்ச்சிவசமாக பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாய் பேசுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். பிள்ளைகளால் சிலருக்கு மதிப்பு கூடும். சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் நிம்மதி உண்டாகும். புதிய பாதை தெரியும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அதிக அலைச்சல் மிக்க நாள். சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். வேலைகளை உடனடியாக முடிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். எனினும் சில வேலைகள் இழுத்து கொண்டே போகும். வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் சில உண்மையான விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. பொறுமையுடன் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிக அலைச்சல் மிக்க நாள். சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலைகளை உடனடியாக முடிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். எனினும் சில வேலைகள் இழுத்து கொண்டே போகும். வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில உண்மையான விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. பொறுமையுடன் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த கால சுகமான அனுபவங்களை சாதனைகளை அவ்வப்பொழுது நினைத்து மகிழ்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரையை தருவார்கள். முயற்சிகள் பலிதமாகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த கால சுகமான அனுபவங்கள் சாதனைகளையும் அவ்வப்போது நினைத்து மகிழ்வீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரையை தருவார்கள். முயற்சிகள் பலிதமாகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய புது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். உறவினர்களிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். போராடி வெல்லுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும் நாள். போராடி வெல்லுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல் நிலையிலே கவனம் தேவை. திடீர் செலவுகள் திக்குமுக்காட வைக்கும்.
பழைய கசப்பான சம்பவங்கள் நினைவுக்கு வரும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். சகோதர வகையிலே அலைச்சல் இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறையாமல் பார்த்து கொள்ளவும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலையிலே கவனம் தேவை. திடீர் செலவுகள் திக்குமுக்காட வைக்கும். பழைய கசப்பான சம்பவங்கள் நினைவுக்கு வரும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். சகோதர வகையிலே அலைச்சல் இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையாமல் பார்த்து கொள்ளவும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். தாய் வழி உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாகும். பிள்ளைகளின் பிடிவாதம் சற்று கோபத்தை ஏற்படுத்தினாலும் பொறுமையை கடைபிடிக்கவும். குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. அரசாங்க விவகாரங்களில் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கனிவான அணுகுமுறை தேவை. மொத்தத்தில் எதிலும் பொறுமையை கையாண்டால் வெற்றி உண்டு. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். தாய் வழி உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாகும். பிள்ளைகளின் பிடிவாதம் சற்று கோபத்தை ஏற்படுத்தினாலும் பொறுமையை கடைபிடிக்கவும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. அரசாங்க விவகாரங்கள் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கனிவான அணுகுமுறை தேவை. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் பொறுமையை கையாண்டால் வெற்றி உண்டு. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அலைச்சல் இருந்தாலும் முயற்சிகள் வீண் போகாது. தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு ஓரளவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். போராடி இறுதியிலே உழைப்பால் உயருகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் இருந்தாலுமே முயற்சிகள் வீண் போகாது. தடைகளைக் கண்டு தளர மாட்டீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு ஓரளவு உயரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். போராடி இறுதியிலே உழைப்பால் உயர்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினரோ கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடன்கள் குறித்து அவ்வப்பொழுது யோசிப்பீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூட்சமங்களை உணர்வீர்கள். தேவைகள் ஓரளவு பூர்த்தியாகும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினரோட கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடன்களை குறித்து அவ்வப்போது யோசிப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூட்சமங்களை உணர்வீர்கள். தேவைகள் ஓரளவு பூர்த்தியாகும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.